Welcome to YES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா எஸ்ஐக்கான டாபிக் வைஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வெப்பவியல்லேருந்து பார்த்துருக்கோம் பார்ட் ஒன்று. சரிங்களா? பார்ட் ஒன்றில் என்ன பார்த்துருக்கோம்னா சிக்ஸ்த்து டு எயித்தை பார்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா நைன்த்தில் உள்ள வெப்பம்ன்ற படத்தை நம்ம தனியாக கவர் பண்ண பார்த்துருக்கோம். இது வந்து நம்ம வந்து பார்ட் டூவாக பார்க்குறோம். பார்ட் த்ரீயாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டென்த்தில் உள்ள வெப்பம்ன்ற பாடத்தை கவர் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், நம்ம டோட்டலாக வெப்பம்ன்ற பாடம் படித்ததா இருக்கும். நமக்கு ஒரு கொஸ்டின் அல்லது டூ கொஸ்டின்ஸு நம்மளுக்கு எஸ்ஐ கொஸ்டினில் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? போகலாம். வேதி வினைகளை தொடங்குவதற்கு வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது. அப்போ கொஸ்டின் கூற்றுல கூட கேட்கலாம், வேதி வினைகள் தொடங்குவதற்கு தேவைப்படும் ஆற்றல் இயக்காற்றலா வெப்பாற்றலா அந்த மாதிரி கேட்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், வெப்ப ஆற்றல். சரிங்களா? ஒன்லைனர் மாதிரி நம்ம எடுத்துருக்குறோம். ஏன்னா ஒரு கொஸ்டின் கூட நம்ம விடக்கூடாது. தெரியாததெல்லாம் ஃபஸ்ட்டு மெயினாக வச்சுருவோம், ஈஸியானதெல்லாம் நம்ம அவ்வளோவா ஸ்கிப் பண்ணிடுவோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, வெப்பமானது பரவும் வழிகள். சரியா? மூணு வழியில பரவும். ஒன்று வெப்ப கடத்தல், ரெண்டாவது வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? வெப்ப கடத்தல் இருக்குல்ல, வெப்ப கடத்தல் வந்து எந்த நிலையில இது பண்ணுதுன்னா திண்ம நிலை. அதே இது வெப்ப சலனம்னு பார்த்தீங்கன்னா திரவ நிலை. அடுத்து வெப்ப கதிர்வீச்சுனா வாயு நிலை. அப்ப கே கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, திண்ம நிலையில் வெப்பமானது பரவும் நிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும், வெப்ப கடத்தல். திரவ நிலைனா வெப்ப சலனம், வாயு நிலைனா வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க மூணாவது கொஸ்டின், அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளில் இருந்து குறைவான வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கம், மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்ப பரவும் நிகழ்வு என்னது, வெப்ப கடத்தல். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பொருளை அதிகபட்சமா வெப்பம் இருக்கும்போது பக்கத்திலே இன்னொரு பொருள் என்ன பண்ணுது, குறைந்த வெப்பத்தோட இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், இந்த அதிகத்துல இருந்து இந்த கம்மிக்கு போகும். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன சொல்றோம், வெப்ப கடத்தல்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மிகச்சிறந்த திரவ நிலையில் உள்ள வெப்ப கடத்தி. நம்ம பார்த்தோம்ல, திரவ நிலைன்னா வெப்ப சலனம். அதே மாதிரி நம்ம வெப்பத்தை வந்து கடத்துறதுக்கு நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், ஆய்வக வெப்பநிலை மானி, மருத்துவ வெப்பநிலை மானிலாம் என்ன பயன்படுது, பாதரசம். இது ஏன்னா சீராக ஏதாவது இப்படி இருக்குன்னா இங்க நம்ம ஒரு பொருளை வச்சு இதோட வெப்பத்தை பார்க்கணும்னா இங்க வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த ஆய்வக வெப்பநிலையை வச்சோன்னா இந்த இடத்துல வச்சோன்னா என்ன பண்ணணும்னா பாதரசம் வந்து ஸ்பீடாக இல்லாமல் பொறுமையாக சீராக விரிவடையும். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்றோம், பாதரசத்தை யூஸ் பண்றோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு திரவத்தின் பாருங்க, அப்ப திரவம்னாலே நமக்கு என்ன தெரிஞ்சிடும், வெப்ப சலனம்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு திரவத்தின் அதிக வெப்பம் உள்ள பகுதியில் இருந்து குறைவான வெப்பம் உள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவுது. அதாவது முதல்ல என்ன பார்த்திருந்தோம், மூலக்கூறு இயக்கமின்றி, இயக்கமின்றின்னு கேட்டிருந்தாங்கன்னா வெப்ப கடத்தல், ஏன்னா அது அப்படியே கூற்றுல வைக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி உண்மையான மூலக்கூறுகளின் இயக்கத்தால் பரவுவது வெப்ப சலனமாகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எந்த ஒரு பருப்பொருட்களின் உதவியும் இன்றி, நம்ம அதுக்கு என்ன பார்த்துருந்தோம், மூலக்கூறுகளின் இயக்கத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது பாருங்க, எந்த ஒரு பருப்பொருளின் உதவியும் இன்றி வெப்ப ஆற்றல் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பரவுவது என்னது, வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? வெப்ப ஆற்றல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மின்காந்த அலைகளாக என்ன பண்ணும், பரவும் நிலை தான் என்னது, வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? இப்ப என்ன பண்ணுங்க, நீங்க வந்துட்டு வெப்ப கடத்தலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, வெப்ப சலனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு, வெப்ப கதிர்வீச்சுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பார்த்துருக்கோம்ல, வெப்ப கடத்தல் பார்த்தோம், வெப்ப சலனம் பார்த்தோம், வெப்ப கதிர்வீச்சு பார்த்தோம். இந்த மூணுமே எந்த இடத்துல வந்துட்டு செயல்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், விறகு சமைக்கிறதுக்கு விறகு அடுப்பு யூஸ் பண்றோம்ல, விறகு அடுப்ப அடுப்பை பயன்படுத்தும் போது வெப்ப பரவும் மூன்று வழிமுறைகள் பாருங்க. விறகினை எரிக்கும் போது ஒரு முனையிலிருந்து, இப்போ ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு வெப்ப கடத்தல் மூலம் பரவுகிறது. அப்ப இங்க கம்மியா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், அந்த வெப்பமானது போகுமா? அப்ப இங்க என்ன நடைபெறுது, வெப்ப கடத்தல் நிகழுது. சரிங்களா? நம்ம வந்துட்டு ஒரு அடுப்புல நம்ம விறகு வைக்கிறோமா, அப்ப இந்த எஜ்ஜு டு இந்த எஜ்ஜு வர வெப்பம் பரவும் நிலை என்னது, வெப்ப கடத்தல். அடுத்து பாருங்க, எரியும் விறகின் மேற்பகுதியில் இருந்து காற்று வெப்பமாகி மேலிருந்து செல்வதால் வெப்ப சலனம் மூலம் வெப்பம் கடத்தப்படுகிறது. அதாவது நம்ம என்ன பண்றோம், அந்த தீ எரியும் போது மேல் நோக்கி தானே செல்லுது. அப்ப இந்த இடத்துல என்ன பயன்படுது, வெப்ப சலனம். இங்க என்ன பயன்படுது, வெப்ப கடத்தல். அடுத்து பாருங்க, வெப்ப கதிர்வீச்சினால் அடுப்பில் இருந்து வெப்பத்தை நாம் உணர முடிகிறது. நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருக்கும்போது அதோட ஹீட்டு நமக்கு என்ன பண்ணும், அடிக்கும், ஒரு அனல் அடிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அதான் வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? மூணுமே நிகழ்வது எதுன்னு கேட்டீங்கன்னா விறகு அடுப்பு. சரிங்களா?
பாருங்க, வெப்பநிலை அளவிட பயன்படுத்தப்படும் அளவீடுகள். ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம், பார்ட் ஒன்னுலேயும் பார்த்தோம். நீங்க பார்க்காதவங்க பார்ட் ஒன்னையும் போய் பாருங்க தேடி. ஃபாரன்ஹீட் அளவீடு, செல்சியஸ் அளவீடு. செல்சியஸ் அளவீடுனாலும் சென்டிகிரேடு அளவீடுனாலும் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, கெல்வின் அளவீடுனாலும் தனித்த அளவீடுனாலும் ஒன்று தான். இந்த கொஸ்டினை நம்ம என்ன பண்ணிடுவோம், தவறு பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், செல்சியஸ்னா சென்டிகிரேட், கெல்வின்னா தனித்த அளவீடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, செல்சியஸ் அளவீட்டை ஃபாரன்ஹீட்டாக அளவீடாக மாற்றுவதற்கு தேவையான சமன்பாடு. நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி நீரின் கொதிநிலை படிப்போம், உருகு நிலை படிப்போம். அப்படி எல்லாத்துக்கும் நம்மளால படிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதுக்கான நம்ம என்ன பண்றாங்க, ஒரு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க, செல்சியஸ் அளவீட்டை ஃபாரன்ஹீட்டாக மாற்றுவதற்கு தேவையான பயன்பாடு சமன்பாடுன்னு பாருங்க. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, செல்சியஸ் அளவீடு, செல்சியஸ்ல இருந்து ஃபாரன்ஹீட்டா மாற்றணும்னா இந்த formula F equal to nine five by five C plus thirty two. சரிங்களா? இதை அப்படியே நம்ம எழுத ஆரம்பிச்சிடணும். சி பிளஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், செல்சியஸ் அளவு நமக்கு தெரியணும். இப்போ நூறு செல்சியஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே என்ன பண்ணணும், நூறு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ என்ன வரும், நூற்றி முப்பத்தி ரெண்டு வருங்களா? சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த ஒம்பது பை அஞ்சால் அடிச்சு கொடுக்குறோம். சரிங்களா? அடிச்சு கொடுத்தா என்ன பண்ணோம், ஆன்சர் வந்துடும். சரிங்களா? அடிச்சு கொடுத்துட்டு இதோட வர வேல்யூவை ஒன்பதால் பெருக்கிட்டோம்னா நமக்கு என்ன பண்ணிடும், ஃபாரன்ஹீட்டாக கம்மி ஆயிரும். இந்த கணக்கை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹோம்ஒர்க்கை நீங்கள் காமனில் இந்த நூறு டிகிரி செல்சியஸை ஃபாரன்ஹீட்டாக மாற்றினா எவ்வளோன்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஃபாரன்ஹீட் அளவீடை செல்சியஸ் அளவீடாக மாற்றுவதற்கு தேவையான சமன்பாடு. ஃபாரன்ஹீட்டை செல்சியஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ நமக்கு ஃபாரன்ஹீட் பாருங்க நாற்பதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒம்பது பை அஞ்சு, அதாவது செல்சியஸ் டு ஃபாரன்ஹீட்டாக மாற்றுனா ஒம்பது பை அஞ்சு. அதே இது ஃபாரன்ஹீட் டு செல்சியஸ்னா அஞ்சு பை ஒம்பது. எப்போ என்ன சொல்லியிருக்கேன், நாற்பது மைனஸ் முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதை சால்வ் பண்ணுங்க. அஞ்சு பை ஒம்பது, நாற்பதுல முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா எட்டு. சரிங்களா? இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபார்முலாவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக படிக்கிறோமோ அதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே அப்ளை பண்ணிட்டு போயிடலாம்.
சரிங்களா? நம்ம ஃபார்முலாவை அப்படியே அப்ளை பண்ணிட்டு போனாலே நமக்கான இதுக்கான விடை கிடைச்சிடும். சரிங்களா? அந்த ரெண்டு கொஸ்டினுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் சால்வ் பண்ணி எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் மூலக்கூறுகள் மிக குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும் போது இருக்கும் வெப்பநிலை தனிச்சுழி வெப்பநிலை. சரியா? அடுத்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் என்ன சொல்லிருக்கோம், Celsius to Fahrenheit, Fahrenheit to Celsius. அதே மாதிரி செல்சியஸ் அளவீட்டை கெல்வின் அளவீட்டாக மாற்ற உதவும் சமன்பாடு K equal to C plus இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி பதினஞ்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, செல்சியஸ் அளவீடை என்ன பண்ணியிருக்காங்க, கெல்வினா மாற்றிருக்காங்க. இப்போ நூறு டிகிரி செல்சியஸ்னா என்ன பண்ணுவோம், நூறு ப்ளஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி பதினஞ்சுனா முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி பதினஞ்சு. சரிங்களா? அதே அது அதாவது பாருங்க, கெல்வின் அளவுக்கு செல்சியஸை மாற்றோம்னா சிஏஎல் போட்டு கே மைனஸ், அதாவது கெல்வின், இந்த நூறை மைனஸ் பண்ணிடணும். அப்போ என்ன வரும், நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி பதினஞ்சு. சரிங்களா? எண்பத்தஞ்சு. இது மாதிரி நம்ம என்ன பண்ணோம், எல்லாத்தையும் படிக்காம ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு வாயுவின் அழுத்தமும் ஒரு கன அளவும் கருத்தியல் சுழியாக மாறும்போது வெப்பநிலைக்கு தனிச்சுழி வெப்பநிலை என்று பெயர். என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு வாயுவின் அழுத்தமும் கன அளவும் கருத்தியல் சுழியாக சுழியாக மாறும்போது என்ன பண்ணுவோம், தனிச்சுழி வெப்பநிலை. சுழினா என்ன, ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்க, நீரின் கொதிநிலை முன்னூத்தி எழுபத்தி மூணு கெல்வின். சரிங்களா? நம்ம என்ன பார்த்துருந்தோம், இரநூத்தி எழுபத்தி மூணை கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதுதான் பண்ணியிருக்காங்க. அப்போ செல்சியஸ் என்ன, நூறு. அதே இது மைனஸ் பண்ண ஃபாரன்ஹீட்டை பாருங்க, இரநூத்தி பன்னெண்டு. அப்போ நீரின் பொதுநிலை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க நமக்கு எக்ஸாமில். ஃபாரன்ஹீட்டில் ஃபாரன்ஹீட்டில் என்னது இரநூத்தி பன்னெண்டு, கெல்வின் கேட்டால் முந்நூற்றி எழுபத்தி மூணு, செல்சியஸ் கேட்டால் நூறு டிகிரி செல்சியஸ். அடுத்து பாருங்க, பனிக்கட்டியின் உருகுநிலை கெல்வின்ல இரநூத்தி எழுபத்தி மூணு, செல்சியஸில் ஜீரோ, ஃபாரன்ஹீட்டில் முப்பத்தி ரெண்டு. அப்போ என்ன பண்ண, இந்த வேல்யூஸு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க உங்களுக்கு. இதை நம்ம அப்படியே மனப்பாடம் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபார்முலா படி அப்ளை பண்ணாலும் சரி. அடுத்து தனிச்சுழி வெப்பநிலை என்னது, கெல்வின்ல ஜீரோவாக இருக்கும், அதே செல்சியஸில் இரநூத்தி எழுபத்தி மூணாக இருக்கும், ஃபாரன்ஹீட்டில் மைனஸ் நானூற்றி அறுபதாக இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பல்வேறு நிலைகளில் நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன், தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்டுட்டு இருக்காங்க. அதோட வேல்யூ நீர் திரவ நிலையில பாருங்க நாலாயிரத்தி இரநூறு ஜூல் கலோரி. பாருங்க, அதுக்கடுத்து பனிக்கட்டியில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு, அதுலேருந்து பாதி. சரிங்களா, திடநிலை. அதே இது வாயு நிலைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது. இதை தான் நம்ம என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணிக்கிறணும். நானூற்றி அறுபது. இப்போ தி திரவம்னா திரவத்தில் என்ன சொன்னோம், நாலாயிரத்தி இரநூறு. திடநிலைனா ரெண்டாயிரத்தி நூறு, வாயு நிலைனா நானூற்றி அறுபது. நம்ம பார்த்துருக்கோம்ல, வெப்பம் வந்து நிலை மாற்றம் ஏற்படும். வெப்பம் ஒரு பொருளை கம்மியாச்சுன்னா அது என்ன பண்ணும், நில மா நிலை மாற்றம் ஏற்படும். அப்படி தான் பாருங்க, ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திடநிலையில் இருந்து திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும்போது என்னது, உருகுதல். இப்போ உருகுதலுக்கு என்ன சொல்லலாம், பனிக்கட்டி இருக்கா, பனிக்கட்டி என்ன பண்ணும், நீரா மாறுதில்ல, அதுக்கு என்ன பண்ணுறோம், பேர் என்ன, உருகுதல். சரிங்களா? அடுத்து இருபத்தொன்னு, ஒரு பொருள் வெப்பத்தை வெளியே விட்டு திரவ நிலையில் இருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு என்னது, உறைதல். திரவ நிலையில என்ன பண்ணுது, தண்ணி இருக்குன்னா அதை நம்ம ஃப்ரீசரில் வைக்கும்போது என்ன பண்ணுவோம், திடநிலையாக மாறுதுல, அதுதான் உறைதல். அடுத்து பாருங்க, ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு. அதாவது நம்ம என்ன பண்றோம், சுடுதண்ணிலாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நூறு டிகிரி. அப்போ அந்த நூறு டிகிரி செல்சியஸ் அடைஞ்ச பிறகு என்ன பண்ணும், தண்ணி எவாபரேட் ஆகி என்ன பண்ணும், ஆவியாக ஆரம்பித்து விடும். அது அதுக்கு தான் பாருங்க, திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் வெப்ப நிகழ்வுன்னு கேட்டீங்கன்னா ஆவியாதல். அடுத்து பாருங்க, வாயு நிலையில் இருக்கும் ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவமாக மாறும் நிகழ்வு குளிர்தல். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், சமையல் மூடியை கிச்சிட்டு அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது டாட் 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 டாட்டா இருக்குமா, பனித்துளிகள் மாதிரி. அது பாருங்க, அது என்ன பண்ணும், குளிரல் நிகழ்வுனால மாறும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு பதங்கமாதல். அப்போ பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு நம்ம என்ன பார்த்துருக்கோம், கற்பூரம். அடுத்து தன் உள்ளு உள்ளுறை வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல் பை கிலோகிராம். சரிங்களா? அடுத்து கலோரி என்பது வெப்பத்தின் ஒரு அலகு. கலோரி என்னது, வெப்பத்தின் அலகு. சரிங்களா? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகுன்னு கேட்டாங்கன்னா கெல்வின் தான் போடணும். நம்ம இந்த இடத்துல வந்துட்டு செல்சியஸோ ஃபாரன்ஹீட்டோ போடக்கூடாது. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். அடுத்து பாருங்க, நீரின் தன் வெப்ப ஏற்பு திறன் ஆல்ரெடி பார்த்தோம்ல, நாலாயிரத்தி இரநூறு. அதே இது பனிக்கட்டின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி நூறு. அதே இது வாயு நிலையில் உள்ள பொருள்னா நீராவியா இருக்கிறதுக்கு என்னது நானூத்தி அறுபது. அடுத்து பாருங்க, வெப்பநிலை நூறு டிகிரி எட்டியுடன் வெப்பநிலை மேலும் மாறாமல் நீர் ஆவியாக மாறிடும். சரிங்களா? அதனால தான் நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அலுமினியத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் தாமிரத்தை விட அதிகம். அப்ப என்ன பண்ணலாம், இதை நமக்கு கூற்றுல கேட்கலாம். அப்ப தன்வெப்ப ஏற்புத்திறனை பத்தி நம்ம வேதிக்ஸ்ல படிச்சுட்டு இருக்கோம். அலுமினியத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் தாமிரத்தை விட மிக அதிகம். சரிங்களா? அப்ப என்ன பண்ணியிருக்கோம் நம்ம இன்னைக்கு நைன்த்தில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்துருவோம். ஒரு ஒரு வீடியோவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், ஒரு முப்பது பாயிண்ட்ஸ் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மூணு பாட்டு நாலு பாட்டாக கேட்கும்போது அதுவே ஒரு நூறு நூற்றி இருபதாயிருது. அதுலேருந்து நமக்கு என்ன பண்ணுவோம், ஈஸியாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நைன்த்து புக்கில் உள்ள வெப்பவியல்ன்ற பாடத்தை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? மிக்க நன்றி.